வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. எழில், செழியன் எல்லாருமே இருக்காங்க. அப்போ கோபி வராரு. வந்தவொடனே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. என்ன இவனுங்க எல்லாம் ரொம்ப கேவலமாக பார்க்குறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. எல்லாத்துக்குமே காரணமே இந்த பாக்கியா தான். நாம் பொறுமையாக சொல்லன்னு பார்த்தா அப்படி எல்லாருக்கிட்டையும் சொல்லி அசிங்கப்படுத்திட்டா. இப்போ பசங்கள்லாம் ரொம்ப கேவலமாக பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்காரு. அப்படியே வராரு. வந்தவொடனே சொல்கிறாரு, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் கேட்குறாரு. நானா என் வீட்டில் எது வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது உங்கள் வீடா? இது உங்கள் வீடா அப்படின்னு சொல்லிட்டு எழில் கேட்குறாரு. ஆ ஆமாம், இது என் வீடு தான், நான் தான் கஷ்டப்பட்டு கட்டினேன், நான் தான் கட்டினேன், இது என் வீடு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்கறதுக்கு நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எழிலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னது உங்கள் வீடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. பாக்கியா பயங்கர கோவமாக வராங்க. வந்து கிட்ட சொல்கிறாங்க, என்ன பேசுகிறீங்க, உங்கள் வீடா? இந்த வீட்டுக்கு தேவையான எல்லா பணமும் நீங்கள் வாங்கிட்டீங்க, புரியுதா? இந்த வீடு உங்களுக்கு சொந்தமே கிடையாது, இது என்னோட வீடு, நான் சொல்கிறேன் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கோபி எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே அப்படியே பார்க்குறாரு. அங்கேருந்து அப்படியே பார்க்குறாங்க ராதிகா. இனிமே நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கக்கூடாது, அத்தைக்காக மட்டும்தான் நான் உங்களை வீட்டுக்குள்ளே விட்டேன், அதுவும் நெஞ்சு வலிக்குதுன்னு, மற்றபடி உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, இது உங்கள் வீடும் கிடையாது, இந்த இந்த வீடை நீங்கள் கட்டினாலும் அதுக்கு தேவையான மொத்த பணமும் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. போங்க வெளியே போங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்ன நீ எதுக்கு சொல்கிற, எதுவாக இருந்தாலும் எங்கள் அம்மா சொல்லட்டும் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. அங்கேருந்து வராங்க ஈஸ்வரி. பார்த்து அப்படியே முறைக்கிறாங்க. இங்கே பாரு, பெத்த பிள்ளைங்கெல்லாம் உன்னை ஏதாவது பண்ணிட போதும், நீ பண்ண வேலைக்கு போ முதல்ல வெளியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக ஈஸ்வரி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஐயோ என்ன அம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோபி பார்க்குறாரு. இனிமே ஒரு நிமிஷம் கூட ரெண்டு பேரும் என் வீட்டில் இருக்கக்கூடாது, போங்க வெளியே போங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அப்படியே கோபி போகிறாரு. போயிட்டு ராதிகாவும் போகிறாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு தேவையான எல்லா துணியுமே எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அப்படியே வராங்க கீழே. நான் தான் அப்பயே சொன்னேன் இல்லை கோபி, இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாதுன்னு, நம்ம வெளியே போகலான்னு சொன்னேன். கடைசியில் அவங்களே போக சொல்லிட்டாங்க. நம்ம போயிடலாம் கோபி அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கோபி கிட்ட சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே எல்லாமே எடுக்கிறாங்க.